மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி Plateau shirts.
மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி அறிமுகம். தென் தமிழ்நாட்டில் இதை அறிமுகம் செய்யும் முதல் மருத்துவமனை என்ற பெருமையைப் பெறுகிறது. மிகக் குறைந்த ஊடுருவல் உள்ள இந்த மருத்துவ செயல்முறை சிக்கலான கரோனரி பாதிப்புகளுடன் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட இரு முதியவர்கள் உட்பட நான்கு இதய நோயாளிகளின் உயிர்களை காப்பாற்றியிருக்கிறது. ஆஞ்சியோபிளாஸ்டி என்பது இதயத்தில் உள்ள அடைப்புகளை நீக்குவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு டிரான்ஸ்கதீட்டர் செயல்முறையாகும். லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி என்பது இரத்தத்தை எடுத்துச் செல்லும் தமனிகளுக்குள் உருவாகியிருக்கும் இரத்த உறைக்கட்டிகள் மற்றும் அடைப்புகளை ஆவியாக்கி அகற்றுவதற்கு லேசர் அலைக்கற்றைகளை அதிக ஆற்றலுள்ள புருதா வெளிச்சத்தை உமிழ்கின்ற ஒரு சிறப்பு கதீட்டரை பயன்படுத்துகிறது. இந்த மேம்பட்ட இதய சிகிச்சை தொழில்நுட்பமானது அடைப்புகளை சுற்றியுள்ள ஆரோக்கியமான திசுக்களுக்கு ஏற்படக்கூடிய சேதத்தை குறைக்கிறது மற்றும் குறிப்பிட்ட இலக்குகளுக்கு மட்டும் சிகிச்சை வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது. இந்த இதய நோயாளிகளுக்கான இன்டர்வென்ஷனல் செயல்முறையான லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சைகளை முதுநிலை இன்டர்வென்ஷனல் இதயவியல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் செல்வமணி தலைமையில் இதயவியல் துறை தலைவர் டாக்டர் கணேசன் நம்பிராஜன், முதுநிலை இன்டர்வென்ஷனல் சிகிச்சையியல் நிபுணர் டாக்டர் சிவக்குமார் மற்றும் டாக்டர் சம்பத் ஆகியோருடன் இதயவியல் துறையின் நிபுணர் டாக்டர் ஜெயபாண்டியன் ஆகியோர் அடங்கிய திறன்மிக்க இதயவியல் நிபுணர்கள் குழு வெற்றிகரமாக மேற்கொண்டிருக்கிறது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
நாம் இப்போ முத முதலையா முத முதலாக இப்போது சவுத் தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட் டைம் இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் ஃபார் ஆஞ்சியோபிளாஸ்டியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது லேசருங்கிறது என்னென்னா, இருதயத்துக்கு போகிற ரத்த நாளத்தில் இருக்கிற கொழுப்பு கட்டி, ரத்த கட்டி, சுண்ணாம்பு கட்டி இதையெல்லாம் வந்து லேசர் மூலியமாக வேப்பரைஸ் பண்ணி, அதாவது அதை அப்படியே இப்போ கரையை வச்சு அந்த அடைப்புகளை நீக்கிறது தான் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து நம்ம இப்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மோர் தென் டென் பேஷண்ட்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ பண்ணிகிட்ருக்கோம் பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா, இத்தனை வருஷம் இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிகிட்டு இருந்தாலுமே இந்த லேசர் சிகிச்சை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பெனிஃபிட் அதை அடைவாங்க. இப்போது சில அடைப்புகளுக்கு வந்து லேசர் இல்லாமல் பண்ணவே முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்கனவே இருந்தது. அந்த இதெல்லாம் இப்போ இல்லாமல் இந்த லேசர் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட எல்லா அடைப்புகளையும் நம்ம சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நார்மல் ஆஞ்சியோபிளாஸ்டியில் வெறும் பலூன் வச்சு விரித்து அடைப்பை நீக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப கெட்டியான அடைப்பும் நீக்க முடியாது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கிற அடைப்பையும் நீக்கிறது கஷ்டம். ஏன்னா ரத்த ஓட்டம் குறையலாம். அந்த மாதிரி அடைப்புகளை சரி பண்ணுறதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக இந்த லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி யூஸ் பண்ணி பண்ணுறது நல்லது. ஸோ இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதுதான் இங்கே சவுத் தமிழ்நாட்டிலேயே முத முறையாக இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.
வேறு வேறு ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்கும் வருது. அது மாதிரி தான் இது லேசர். இப்போ நான் வந்து வரக்கூடிய வாய்ப்பு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.